ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக மூன்றாவது பாகமாக இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்துல பிறந்தாரா, இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்துல வந்தாரா? மூன்றாவது பாகமாக இயேசு உலகத்துல பிறந்தாரா, இயேசு உலகத்துல வந்தாரா? அற்புதமான ரெண்டு பாகங்களில நாம் நல்ல அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டோம். இயேசு சரீர பிரகாரமாக பிறந்தது உண்மை, ஆவின் பிரகாரமாக பரலோகத்திலிருந்து வந்தது உண்மை. எனக்கு அருமையானவர்களே, நிறைய பாகங்கள் இருக்கு. அதை நாம் படிக்கும் பொழுது நிச்சயமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இதனால கூட விசேஷமாக இயேசு கிறிஸ்தானவர் அந்த உலகத்துல வந்தார் என்ற ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, The Gospel of Matthew chapter eighteen verse eleven, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். இப்போ இயேசு கிறிஸ்தானவர் எதற்காக இந்த உலகத்துல வந்தார்? மனுஷகுமாரன். ஒரு பக்கமாக தேவகுமாரன், இன்னொரு பக்கமாக மனுஷகுமாரன். இவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆகையினாலதான் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், எனக்காக ஒரு சரீரத்தை நீர் ஆயத்தப்படுத்தினீர். அந்த சரீரம்தான் கன்னிகை மரியாளாகிய கன்னிகை பரிசுத்த அந்த தாய் ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தினார். இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். ஏன் வந்தார் மனுஷகுமாரன்? ஏன் வந்தார் தேவகுமாரன்? ஏன் வந்தார் தெய்வம்? அற்புதமாக காணப்படுகிறது அந்த வார்த்தை. கெட்டு போன மனுஷனை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், மனிதர்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், எல்லாரும் வழி வழிக்கு போனார்கள், கெட்டு போனார்கள், சீர்கெட்டு போனார்கள். பதினொன்னு பன்னெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதா இருந்ததாம். ஜனங்கள் தான் சீர்கெட்டு போனார்கள், சீர்கெட்டு போனார்கள், தேவனை விட்டு போனார்கள், தேவனற்று போனார்கள், சமாதானற்று போனார்கள், ரட்சிப்பற்று போனார்கள், ஆண்டவர் விட்டே தூர போனாங்க.
ஆகவேதான் மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் என்று அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. பார்க்க, அவர் வந்தார், கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். சங்கீதம் பதினான்காம் சங்கீதம் ஒன்றிலிருந்து மூன்று வாக்கியங்கள், சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்று ஒன்றிலிருந்து மூன்று வாக்கியங்கள், சங்கீதம் பதினான்காம் சங்கீதம், சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒரே சம்பவத்தை தான் சொல்லப்படுகிறது. தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இல்லை, தேவன் இல்லை என்று மதிக்கட்டவர்களாக இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறார்கள். அவருடைய வழியை தேடுகிறவன் இல்லை, அவர் வழியில நடக்கிறவன் இல்லை. எல்லாரும் கெட்டு ஆண்டவரை விட்டு தூர போனார்கள். தேவன் பார்த்து வேதனைப்பட்டார். ஆகியனாலதான் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். மனசுகுமாரன் வந்தார், தேவகுமாரன் வந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடிப்பதற்கு அடைவதற்காக அவரை இயேசுவை தந்தருளி எவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவா சொல்ல முடியாது, எவ்வளவா. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா பத்து பத்தொன்பது, சாரி லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இழந்த போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இயேசுவே சொல்றார் ஒரு வார்த்தை. இழந்து போனார் மனுஷனை. ஏன் எப்படி இழந்து போனார்? ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல ஆறு நாள் சிருஷ்டி, ரெண்டாம் அதிகாரத்துல அந்த சிருஷ்டி எப்படி அவர் உண்டாக்கினார் விவரிக்கிறார். அந்த விவரிப்பில மனிதனை இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் ஏழாம் வசனம், மனுஷனை பூமியின் மண்ணினால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசில் ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். கிழக்குல ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அந்த தோட்டத்துல வைத்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தான். அந்த தோட்டத்துக்குள்ளாக நன்மை தீமை அறியத்தக்க ஜீவ விருட்சத்தின் கனியை வைத்தான். அதை புசிக்கும்படியா பிசாசனால் ஏவப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு அவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்ததனாலே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனாலே அந்த தோட்டத்திலிருந்து விரட்டினார். மனிதன் தேவனுடைய சமூகத்தை விட்டு இழந்து தேவனுடைய சமூகத்தை விட்டு போயிட்டான். ஆண்டவர் மனிதனை இழந்து விட்டார், மனுக்குலத்தை இழந்து விட்டார். ஆகையினால்தான் அவரே தேடி வருகிறார். ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா, கும்பிட போன தெய்வம் குறுக்கம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அநேகர் கும்பிடத்துக்கு ஓடுறான் கடவுளை. ஆனா நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்தானவர் வந்தார். அவர் வந்தார்.
பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அவரே சொல்லுகிறத பார்க்க. இங்கே ஒன்றிலிருந்து பத்து வசனங்களில ஒரு கெட்டு போன ஒரு மனிதன், உலகமே கெட்டவன் என்று சொல்லுகிறது, சகேயு ஆயக்காரனும் ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யம் உள்ளவனுமாய் இருந்து எண்ணப்பட்ட சகேயு என்றப்பட்ட மனுஷன், டாக்ஸ் கலெக்டர், அநியாயக்காரன், அநியாயமாக காசு வாங்குறவன், அநியாயமாக வட்டிக்கு விடுறவன், அநியாயமாக கொள்ளடிக்கிறவன், பெரிய பணக்காரன். ஆனா இயேசு குறித்து கேள்விப்பட்டான். அவர் எப்படி இருப்பாரோ, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஒரு காட்டத்தி மரத்தின் மேல் ஏறினான். அவன் குள்ளனா இருக்கிறபடினால் இயேசு வந்தார். அண்ணாந்து பார்த்தார் மரத்தை. சகேயுவே இறங்கி வா, உன் வீட்டுல நான் போஜனம் பண்ணணும், தங்கணும். ஆச்சரியமாயிற்று. ஒரு திருடன், ஒரு பொய்க்காரன், கெட்டவன், கெட்டு போனவன், அநியாயமாக சம்பாதித்து ஐஸ்வர்யமுள்ளவனானவன் என்று ஊரே அவனை பாவி என்று சொல்லும் பொழுது அந்த பாவியை நேசித்து வந்தவன், அந்த பாவியை நேசித்து வந்தவர் அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னார். இழந்து போனதா என்னுடைய பிள்ளைகள் இழந்து போன, இந்த உலகம் உன்னை கெட்டவன் சொல்லுகிறதா, தள்ளிவிட்டதா, தூர போயிட்டாயா? இயேசு ஆண்டவர் உன்னை தேடி வருகிறார். ஆண்டவர் தாம் பிள்ளை என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல வாசிக்கிறோம், இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான். ஆபிரகாம் வழியில நடந்தான். விசுவாசித்தால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவே ஆண்டவருடைய பிள்ளையாக நாமும் கூட மாறிவிடுவோம். விசுவாசிகளின் தந்தை ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை இங்க மென்ஷன் பண்றார். நீங்க ஆபிரகாமை நோக்கி பாருங்க, ஆபிரகாம் வழியில நடுங்க, அவருடைய அடிச்சுவடுகள் நடுங்க. அவன் ஏன் அடிச்சுவடுகள் நடந்தான், என்ன பின்பற்றினான், என்ன விசுவாசித்தான். ஆகவே நீங்களும் அந்த வழியில நடங்க. ஆபிரகாம் இங்க பிள்ளைகளா இருப்பீர்களா? எனக்கு பிள்ளைகளா இருப்பீங்க. ஆபிரகாம் வழியில நடந்தா என் வழியில நடப்பீங்க. என்னை விசுவாசித்தால் அதே வண்ணமாக ஆபிரகாமை போல என்னை விசுவாசி. ஆகவே இழந்து போனது இந்த சகேயு அந்த வார்த்தை கேட்ட உடனே சந்தோஷமாக இறங்கி வந்தார். இயேசு வீட்டுக்கு கூட்டு போனார், போஜனம் வைத்தார். தனக்கு இருக்கிற ஆஸ்தி எல்லாம் நாலு தனியா திருப்பி கொடுத்த ஏழைகளுக்கு. தனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு இயேசு வந்தா போதும். காசு காசுன்னு சொன்னவன், காசு மயக்கத்தில் இருந்தவன், இப்ப இயேசு வந்த உடனே எனக்கு இயேசு இயேசுன்னு சொல்ல ஆரம்பிச்சு. இயேசு இருந்தா போதும், இயேசு இருந்தா போதும், இயேசு இருந்தா போதும் என்று அவனுடைய வாழ்க்கையே மாறிற்று.
இழந்து போனதை தேடி வந்த இயேசு, கெட்டு போனதை ரட்சிக்க வந்த இயேசு, காணாம போனதை தேடி வந்த இயேசு, சீர்கெட்டு போனதை சீர்பொருத்தும்படியாக, சீர்கெட்டு போனதை சீர்திருத்தும்படியாக தேடி வந்த இயேசு இன்றைக்கு இன்னும் தேடி வருகிறார். ஆகவே இந்த வார்த்தையில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட தொடர்ச்சியாக இந்த இயேசு உலகத்துல பிறந்தார், இயேசு உலகத்துல வந்தார், இயேசு உலகத்துல பிறந்தாரா வந்தாரா என்று கேள்வியோடு கூட இந்த மூன்றாவது பாகத்தை நான் முடிக்கிறேன். கர்த்தர் சித்தமானால் நான்காவது பாக பாகத்துல படிக்க கத்த கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.